Tamilechos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்பிஆர்.
நான் உங்க ஆர்ஜே அகிலா.
இந்த நிகழ்ச்சி சினிமாயனா. சினிமாயனால வந்து நம்ம நிறைய சினிமா செய்திகளை பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோம். நீங்க வந்து ஒரு சினிமா பஃப்னு தெரியும். பட் என்ன பண்றது, நீங்க டூ கே கிட், நான் நைன்டிஸ் கிட் அப்படிங்கிறதுனால அந்த காலத்தை பத்தி நான் நிறைய பேசுறேன், நீங்க உங்க காலத்தை பத்தி நிறைய பேசுறீங்க.
உண்மை.
ஸோ எப்படி இருக்கு உங்களோட டூ கே கிட்ஸோட சினிமா உலகம்? ஒரு படம் வேற வருது, டூ கே கிட்ஸ் லவ் ஸ்டோரின்னு.
டூ கே கிட்ஸோட படம்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா திடீர்னு இப்ப பழைய படங்கள்லாம் பார்க்கும்போது இப்போ உள்ள படங்களோட பேசிக்ஸ்லாம் பழைய படத்திலே பார்த்துருக்காங்கன்னு பார்க்கும்போது எனக்கு நிஜமா ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா எல்லாரும் ரொம்ப ஓவர் ஆக்ஷன் பண்ணி நடிக்கிற மாதிரி இருக்கு. அது பார்க்கும்போது கொஞ்சம் சிரிப்பு வரும்.
ஓகே, இப்போ உங்க காலேஜ் லெவல்ல பாத்தீங்கன்னா பசங்க மத்தியில எந்த ஹீரோக்கு ரொம்ப க்ரஷ் இருக்கு? பொண்ணுங்க இந்த ஹீரோ தான் என்னோட ஃபேவரட்னா யார் அதிகமா சொல்றாங்க?
தனுஷ் தான்.
தனுஷ் தானா? அந்த பையனை வந்து பார்த்தோன்னே பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கும்னு சொன்னது வந்து உண்மைதான்.
உண்மை, ரொம்ப ரொம்ப உண்மை. எல்லா படத்துலயும் அதுவும் மெயின் அந்த த்ரீ படத்தோட ஆக்டிங்லாம் பார்த்துட்டு அவ்வா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, யாத்திசை தரணி ராஜேந்திரனோட புது படங்கள் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கலாமா?
ஆமா, ரிலீஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ வந்து பூஜை வந்து நடந்திருக்கு, அதோட போட்டோஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. உங்களுக்கு தகவல் சொல்றவங்க வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்டை விட்டுட்டாங்க, அதனால பரவாயில்ல. இருந்தாலும் நீங்க எங்களுக்காக இவ்வளவு இன்ஃபர்மேஷனை சேகரிச்சு வரீங்க பாத்தீங்களா? அதனால வந்து ஏன்னா நானும் இந்த இன்ஃபர்மேஷன்ல பார்த்தா கூட மறந்துடுவேன். நீங்க சொல்லும் போது ஓ இதை பத்தி நீங்க சொல்லாமே அப்படின்னு தோணிட்டே இருக்கு.
ம்
ஸோ யாத்திசை படம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமால ஒரு முக்கியமான படம். எல்லாரும் வந்து பாகுபலி பேசினாங்க, பொன்னியின் செல்வன் பேசினாங்க. ஆனா அதுக்கு ஈக்குவலா உள்ள ஒரு படம் வந்து யாத்திசை படம்னு சொல்லலாம். அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா மன்னர் காலம்னா எல்லாருமே வந்து போர் வீரர்கள்லாம் பயங்கரமான ட்ரெஸ் போட்டு நகை போட்டு அப்படிதான் இருப்பாங்கிறது இல்லை.
ம்
நம்முடைய மன்னர்கள் கொஞ்சம் வித்தியாசமா இருப்பாங்கன்னு பொன்னியின் செல்வன் லைட்டா காட்டினாங்க. அதை விட உண்மையான நிலைமை எப்படி இருக்குங்கிறது பாண்டியர்களை வச்சு காட்டினாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க என்ன மாதிரி விஷயங்களை சந்திச்சாங்கிறத வரலாற்றோட அழகா பண்ணியிருந்தாங்க. நம்ம ஊருக்காரங்களாம் நிறைய பேர் படத்துல நடிச்சிருந்தாங்க. அந்த படம் சின்ன பட்ஜெட்ல ஒரு நல்ல ஒரு பீரியட் ஃபிலிமா வந்து நல்ல பெயர் கிடைச்சது. ஸோ அதனால அவருக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு, அடுத்து அவர் என்ன படம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து அவருடைய ரெண்டாவது படம் வந்து ஜேகே என்டர்டைன்மெண்ட் ஒரு நிறுவனம் தயாரிக்கிறாங்க. ஸோ தயாரிப்பு மட்டும் தான் இப்போ வந்து சொல்லியிருக்காங்க, மற்றபடி ஹீரோ யாரு மற்ற எந்த டீட்டெயில்ஸும் வெளியில வரல. ஸோ பூஜை நேற்று நடந்திருக்கு, அது நிறைய பிரபலங்கள் கலந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம யூடியூபர் மதன் கௌரிலாம் வேற கலந்துக்கிட்டு இருக்காரு.
யூடியூபர் மதன் கௌரிக்கெல்லாம் நாங்க லாக்டவுன் ஃபேன்ஸ்
அப்படியா? லாக்டவுன் முடிஞ்சுன்னு அவரை மறந்துட்டீங்களா?
அப்படின்னு இல்ல.
அதாவது அவர்லாம் கலந்துக்கிறத பார்க்கும்போது ஏதாவது நடிக்கிறாரா? ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து ஆங்கரிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஷோ யூடியூப் விட்டு பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் இன்டர்வியூ பண்றாரு. ஸோ ஒரு ஆல்பம் கூட பண்ணாரு. ஸோ அதனால அவர் எதுவும் நடிக்கிறாராங்கிறது தெரியல. பட் இப்போதைக்கு அதுதான் இன்ஃபர்மேஷன்.
மதன் கௌரி அப்படின்றவங்க நம்மள ஒருத்தவங்களா இருந்து இவ்வளோ பெரிய யூடியூபரா வளர்ந்து இப்ப இவ்வளோ பெரிய ஆளா இருக்காங்கன்றத பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கு.
யங்ஸ்டர்ஸ்க்கு நடுவுல அவங்க பெரிய ஹீரோ ஹீரோன்னு ஞாபகம் வருது காமெடியன். ஒரு படத்துல ஹீரோ எவ்வளவு முக்கியமோ காமெடியனும் அவ்வளவு முக்கியம்.
ம்
ஆனா நான் இனிமே காமெடியா தான் நடிக்க மாட்டேன், ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்னு சொன்ன சந்தானத்தோட புது படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற.
ம் ஆமா, ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சந்தானம்க்கு வந்து நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை வந்து இப்போ தான் கொண்டாடினாரு. ஸோ அதை ஒட்டி அவருடைய டிடி நெக்ஸ்ட் லெவல் முந்தின நாளே எல்லாருமே போட்டாங்க, நெக்ஸ்ட் லெவல் லோடிங் லோடிங் என்னன்னு எல்லாரும் எதிர்பார்த்தப்போ டிடி நெக்ஸ்ட் லெவல்னு பேர் வச்சிருக்காங்க. ஆர்யா தான் நண்பனுக்காக ப்ரொடியூஸ் பண்றாரு. பத்து வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் இணைகிறாங்க.
ஓ
ஸோ இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் தில்லுக்கு துட்டுன்னு ஒரு படம் நடிச்சாரு. அது பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டு பாகம் வந்துச்சு. மூணாவது பாகம் டிடி ரிட்டர்ன்ஸ்னு எடுத்தாரு. ஸோ அது ஒரு பேய் பட கதை தான். ஸோ அந்த டிடி ரிட்டர்ன்ஸ் ஹிட் ஆன உடனே இப்போ டிடி ரிட்டர்ன்ஸோட ரெண்டாவது பாகம் டபுள் டெவில், டிடினா டபுள் டெவிலாம்.
ஓ
So D D returns next level அப்படிங்கிறது போன படத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ரவுண்டு பேய் வைக்கும். அந்த நாலு ரவுண்டில் ஜெயிச்சாதான் வீட்டை விட்டு வெளில போக முடியும்னு வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ இதில் அடுத்த லெவல் ரவுண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு வந்து தோணுது. சந்தானத்தோட போஸ்ட், கௌதம் வாசுதேவ் மேனன் இந்த படத்தில் இருக்காரு, செல்வராகவன் இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது படம் கொஞ்சம் மாசா இருக்குன்னு தான் தோணுது. ஸோ அதோடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாக இருக்கு. டீசர் விரைவில் வரும். அநேகமாக அந்த ஏப்ரலை டார்கெட் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க, ஸ்கூல் லீவை டார்கெட் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் அதை தான் நிறைய படங்கள் டார்கெட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ சந்தானம் வந்து நான் இனிமேல் ஹீரோவாக தான் நடிப்பேன்னு சொன்னா கூட அதுலேயும் நகைச்சுவை கலந்த படங்களாக தான் தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் தான்.
கண்டிப்பா மாசு கெத்து அப்படின்ற புது புது வேர்ட்ஸ்லாம் யங்ஸ்டர்ஸ்க்கு நடுவுல பிரபலமானது. இதே அளவுக்கு ஈக்குவலா பிரபலமானவர் தான் நம்ம டைரக்டர் பிரதீப் ரங்கநாதன். இவரோட புது படம் டிராகன் Re-Release பிப்ரவரி ஃபோர்டீன் தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இப்ப அதை இன்னும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறாங்கன்னு சொல்லிச்சே, காரணம் என்ன?
அதாவது பார்த்தீங்கன்னா அவரை வந்து சின்ன தனுஷ்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்களாம் தனுஷ் ஃபேன் தான் இருக்கீங்களா? அவர் வந்து தனுஷ் மாதிரி உடல் அமைப்புல இருக்காரு. நம்ம next door boy next door மாதிரி இருக்கனால சின்ன தனுஷ்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் பார்த்தாரு, சின்ன தனுஷ் தானே நீங்க சொல்றீங்க, தனுஷ்க்கு போட்டியாவே நான் வந்தா குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு வரும்னு சொல்லும் போது நிறைய படங்கள் வந்து வராம தள்ளி போச்சு. அது வரலைன்னு சொன்னோடனே நிறைய படங்கள் வந்துச்சு. அதுவும் பதிமூணு வருஷமா வராத மதகதராஜாலாம் வந்து நாற்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணிடுச்சு. இப்ப விடாமுயற்சி படம் திருப்பி பிப்ரவரி ஆறு வரும்னு சொன்னோடனே நிறைய படங்கள் தள்ளி போக ஆரம்பிச்சிட்டு. அதுல வந்து ஒரு படம் தான் நான் சொன்னேன், தனுஷோட நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், தனுஷ் டைரக்ட் பண்ண படம். அது முதல்ல பிப்ரவரி ஃபோர்டீன் சொல்லியிருந்தாங்க. இப்ப அந்த படம் பிப்ரவரி டுவெண்ட்டி ஒனுக்கு போச்சு.
ஆமா
அப்புறம் பிரதீப் ரங்கநாதன் பார்த்தாரு, என்னடா இந்த படம் வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி ஒன் போகுது, நம்ம பிப்ரவரி ஃபோர்டீன் வந்தா விடாமுயற்சி வந்து ஒரு வாரம் கேப் நமக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ பிப்ரவரி டுவெண்ட்டி ஒன் கொண்டு போயிட்டாங்க.
கண்டிப்பா.
ஸோ டிராகனும் பிப்ரவரி டுவெண்ட்டி ஒன் வருது. ரெண்டுமே லவ் ஸ்டோரி. இன்னொன்று எஸ் ஜே சூர்யா வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, தனுஷோட நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் பார்த்தேன், என்ன லெவல்ல பண்ணியிருக்காரு, இவ்வளோ பிஸியா இருக்க மனுஷன் எப்படி இப்படி ஒரு படம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி கண்டிப்பா நீங்க பார்க்கணுங்கன்னு ரொம்ப புகழ்ந்து சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் அது சந்தோஷமா இருந்தாலும் இப்படித்தான் கேம் சேஞ்சருக்கு அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த ஒரு பாட்டு பார்த்தாலே போதும் உங்களுக்கு கொடுத்த காசு காலியாருன்னு. நானும் படத்துல கடைசி வரைக்கும் அது எந்த பாட்டுறான்னு சொல்லிட்டே இருக்கேன், படம் முடிஞ்சு போச்சு. அப்படி ஒரு சூழ்நிலை.
ஓகே, இப்போ படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு நம்ம இவ்வளவு தூரம் யோசிக்கிறோம்.
ம்
ஆனா சில படங்கள் Re-Release ஆனா கூட அவ்வளோ பேர் காத்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு படம் தான் இன்டர்ஸ்டெல்லார்.
ம்
அந்த படத்தை பார்த்தப்பவே, பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட லைஃப்ல நான் யோசிக்கிறதெல்லாம் வேற மாதிரி.
உண்மை.
நம்ம லைஃப்ல நடக்கிறதெல்லாம் நார்மலா நடக்கிறது இல்ல போல, முன்னாடியே நம்ம யூனிவர்ஸ் நம்மளுக்கு என்ன நடக்குதுன்றதை கணிச்சு வச்சிருக்கு அப்படின்னு.
ம் ம்
அந்த படம் ரீ ரிலீஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இன்டர்ஸ்டெல்லர் படம் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் அதோடைய பத்தாவது ஆண்டு அனிவர்சரியை முன்னிட்டு Re-Release பண்றாங்க. கிறிஸ்டோபர் நோலனோட ரசிகர்கள்லாம் வெறி பிடித்து அதை பார்க்க காத்துட்டு இருக்காங்க. அதுவும் ஐமேக்ஸ் வெர்ஷன் தான் வருது. நம்ம நம்ம தமிழ்நாட்டில் ஐமேக்ஸ் தேட்டரே ரெண்டு தேட்டர் தான் இருக்கு, கோயம்புத்தூர் சென்னை மட்டும் தான் இருக்கு. ஸோ மும்பை, குஜராத், பெங்களூர்லாம் போய் பார்க்கறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்களாம். சில தேட்டர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மும்பைலலாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஷோலாம் போடுறாங்களாம். இருபத்தி நாலு மணி நேரம் நீ எப்போ வேணா வந்து படம் பார்க்கலாம், இன்டர்ஸ்டெல்லர் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ பெரிய ஐமேக்ஸ் ஸ்க்ரீனில் அந்த படத்தை பார்க்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக எல்லாருமே ஆவலாக இருக்காங்க. ஸோ கிறிஸ்டோபர் நோலனுடைய பலம் அதுதான். ஸோ அவர் வந்து இப்போ வந்து அடுத்த படம் எடுத்துட்டு இருக்காரு, ஒடிசின்னு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு.
ம்
ஸோ அதுவுமே அவருக்கு தெரியும், எப்பவுமே கிறிஸ்டோபர் நோலன் வந்து கிராஃபிக்ஸ் அதிகமாக பயன்படுத்த மாட்டார், கிராஃபிக்ஸே இருக்காது, முடிஞ்ச அளவுக்கு டிஜிட்டலை தவிர்ப்பாரு. அவரே ஃபேஸ்புக்கில் கிடையாது, செல்ஃபோன் நார்மல் ஃபோன் தான் வச்சிருக்காரு. அந்த மாதிரி ஒரு மனுஷன். ஆனால் அட்வான்ஸ் டெக்னாலஜியில் நிறைய படம் பண்ணுவார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த இன்டர்ஸ்டெல்லர்ல பண்ண ஒரு விஷயம், அதில் ஒரு ஒரு இதை காட்டியிருப்பாரு, பிளாக் ஹோல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த காட்டியிருப்பாரு.
ம் ம்
அவர் பிளாக் ஹோல் அந்த படத்துல காட்டும் போது நாசா பிளாக் ஹோலோட படத்தையே வெளியிடலை. கிட்டத்தட்ட நாலு வருஷம் கழிச்சு தான் பிளாக் ஹோல்னா இப்படிதான் இருக்கணும் அவங்க படத்தை வெளியிட்டாங்க. ஆனா அதை வந்து அவர் அந்த டைம்லயே காட்டினார். காரணம், அவர் ஒரு பெரிய ரிசர்ச்சரோட டிஸ்கஸ் பண்ணி பண்ணார். அந்த அளவுக்கு ஒரு ப்ரொஃபஷனலா ரொம்ப ஒரு நாலேஜபிள் டைரக்டர். ஸோ அவரோட படம், அவரோட ரசிகர்கள் உலகம் முழுவதும் இருக்காங்க, அவங்களாம் ஆவலா இருக்காங்க. ஸோ இன்டர்ஸ்டெல்லர் படம் மறு வெளியீட்லையும் Re-Releaseலயும் ஒரு பெரிய வசூல் பண்ணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
கண்டிப்பா அவங்க நெட்ஃபிளிக்ஸ்ல முதல்ல வச்சிருந்தாங்க. ஆனா நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்தே அதை எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை விட அதிகமா காசு எங்கேயோ ஜென்ரேட் பண்ண போறாங்க அப்படின்ட்டு நான் நினைச்சேன்.
ம் ஆமா ஆமா, தற்காலிகமா எடுத்திருக்காங்க. ரிலீஸ் ஆகி ஒரு வசூல் வந்தோடனே திருப்பி வந்துடும். ஆமா
கண்டிப்பா. ஏழு மலையும் ஏழு கடலும் அப்படின்ட்டு ஒரு புது படம் ரிலீஸ் ஆகுது.
ஆமா, அந்த படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு.
அந்த படத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ராம் கற்றது தமிழ் பண்ணாரு. அந்த படம் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப நாள் அவருக்கு அடுத்த படமே வரல. ஆனா சைமல்டேனியஸா ரெண்டு படத்தை முடிச்சிட்டாரு. ரெண்டாவது படம் தங்க மீன்கள், அது முடிச்சு ரிலீஸ் ஆகிற நேரத்துல அதோட ட்ரைலர் வந்து கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா தரமணியோட போஸ்டர் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து தரமணி ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் படமே இல்லாம சில வருஷங்கள் கழிச்சு பேரன்புன்னு ஒரு படம் மம்முட்டி வச்சு பண்ணாரு. அதுக்கப்புறமா அவர் என்ன பண்றாருன்னு யாருமே தெரியாம இருக்கும்போது இப்போ முதல் சூழ்நிலை மாதிரியே வந்திருக்கு. இப்ப ஏழு மலை ஏழு கடல், நிவின் பாலி தான் ஹீரோ, சூரி ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்கிறாரு, அஞ்சலி நடிக்கிறாங்க. படத்துல வந்து அந்த மூணு பேர் தான் இருக்கிற மாதிரி இருக்கு. ட்ரைலர் பார்க்கும்போது ஒரு ட்ரெயின்ல நடக்கிற மாதிரி இருக்கு. இது வந்து ஒரு நவீன மேஜிக்கல் ரியாலிசம் கதை மாதிரி இருக்கும்னு தோணுது. ஏன்னா நிவின் பாலி வந்து கொஞ்சம் வித்தியாசமா அவர் ஏதோ பல ஆயிரம் வருஷமா உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஆள் மாதிரியும், சூரி ஒரு நார்மல் டிராவலர் மாதிரியும், இதுக்கிடையில வந்து அஞ்சலி கேரக்டர் ஒரு ஏஞ்சல் மாதிரியும் ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்காங்க.
ம்
ட்ரைலரே ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பா அந்த படத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு நம்மளை தூண்டுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த ட்ரைலருக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்தோட எதிர்பார்ப்பு கூடி இருக்குன்னு தான் சொல்லணும்.
ஸோ எல்லாருமே ராம் அவர்கள் யுவன் சங்கர் ராஜா காம்பினேஷன் பாட்டு சூப்பராக இருக்கும், ராம் அவர்கள் வித்தியாசமாக ஏதாவது பண்ணுவார், உணர்வை வந்து தொடுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் அவருடைய படத்தில் இருக்கும், நிறைய சமூகம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும்னு யோசிச்சு பார்க்க தயாராக இருக்கிற நேரத்தில் ட்ரைலர் கூடுதல் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. வழக்கம் போல அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த படத்தோட ட்ரைலர் வந்தோடனே பறந்து போ அப்படின்னு சொல்லி அவர் வந்து மிர்ச்சி சிவா வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுல வந்து கிரேஸ் ஆண்டனின்னு ஒரு மலையாள ஹீரோயின் நடிக்கிறாங்க. ஸோ அந்த படத்தோட போஸ்டரையும் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அப்பா பையன் அம்மா மூணு பேருடைய லைஃப் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட், அதோடைய போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. எப்படி தங்க மீன்கள் ட்ரைலர் ரிலீஸ் ஆன சமயத்துல தரமணி போஸ்டர் வந்து அடுத்தடுத்து அந்த படம் கொஞ்சம் கேப்ல ரிலீஸ் ஆச்சோ அந்த மாதிரி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ அவருக்கு வந்து ஏழு மலை ஏழு கடல் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே பறந்து போ ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ ராம பொறுத்தல்ல இந்த ஆண்டு அவருக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆண்டா இருக்கும்னு நம்புறோம். ஸோ நிறைய சினிமா செய்திகளை பற்றி பேசிக்கிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நீங்கள் உங்கள் காலேஜ் நண்பர்கள்ட்டெல்லாம் போங்க, அவங்க சினிமாவில் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு கேளுங்க. அதெல்லாம் நம்ம இன்னும் தேடி கொண்டு வந்து அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல சொல்லுவோம்.
கண்டிப்பா கிளம்பலாம்.
இப்போ நம்ம கிளம்பலாமா? மீண்டும் மற்றும் ஒரு சினிமான நிகழ்ச்சி வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம்பிஆர்.
ஆர்ஜே அகிலா.
பாய்.
டாடா.